குட்டி என்ன விலை?
நாலு ரூபாண்ணே.
சரிங்க. ரெண்டு கிலோ ரெண்டு பொட்டை குட்டி.
ரெண்டு மொட்டை குட்டிண்ணே. ஆமாம், ஒரு தாய்ப்பு தானே.
ஒரு டைப்லயே எப்படி? சரிங்க. என்ன காரணத்துக்காக ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க? அதாவது பால்குடி குட்டி.
ரெண்டு குட்டின்னு வீட்டில் ஒரு ஆடு இருந்துச்சுண்ணே, அது சினையாடுண்ணே.
சரிங்க.
அது வந்து வகுத்துக்குள்ளேயே குட்டி செத்து போச்சுண்ணே.
சரிங்க.
அது அதுக்கு தானே இது வாங்கிட்டு போகிறேண்ணே.
அதான் கரைச்சி போட்டுருச்சா?
ஆமாண்ணே.
கரைச்சி போட்ட குட்டிக்கு ரெண்டு ஆடு வளர்த்துக்கணுமா? ரெண்டு குட்டியை
ஆ ரெண்டு ரெண்டு மூணு குட்டி போடுறாருண்ணே.
மூணு குட்டி போடுற ஆடு ரெண்டு குட்டி வளர்க்க முடியாதா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில வாங்கிட்டு போறோம்.
ஆமாண்ணே.
சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கலர் குட்டியா இருக்கு. முதல்ல என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
இது ரெண்டு நாலாயிரரூவா சொன்னாங்கண்ணே.
சரிங்க. ஆ நாலாயிரம் ரூபாய்க்கு கேட்டீங்க.
நான் நாலு ரூபாய்க்கு வாங்கினேண்ணே.
நீங்க இப்போ மூவாயிரம் முடிஞ்சதுக்கு அப்படிங்க. ரெண்டு ரெண்டு நாலு, இது ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது எத்தனை மணிக்கு சந்தைக்குன்னு வந்தீங்க?
நான் வந்து காலையில் அஞ்சே முக்காலுக்கு வந்தேண்ணே.
சரிங்க. இது கொண்டு போகணும்னு இந்த தடுப்பூசி அந்த மாதிரி போட மாட்டேன்.
இப்போ போட மாட்டானே. இதுக்கு தடுப்பூசி போ ஊசி போட மாட்டாங்கண்ணே.
அந்த ஆடு சேர்த்துக்கணுமா அந்த குட்டியை வளைய?
அது ஒரு நான் ஒரு ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் பிடிச்சி விடணுங்கண்ணே.
சரிங்க. ஒரு வாரம் பிடிச்சி விட்டா சேர்த்து.
ஆ சரியா போகுங்கண்ணே.
சரிங்க சரிங்க. குட்டி நல்லா பெரிய ஆடா பார்த்து வாங்கியிருக்கீங்களே, என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
முப்பத்தாறு ரூபா சொன்னோம்.
சரிங்க. என்ன விலைக்கு நீங்க வாங்கியிருக்கீங்க இப்ப?
இருபத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
இருபத்தி எட்டு. ஆடு ரெண்டு செனை உண்டா?
ஒன்று செனா ஒன்று பாலாடு.
ஒன்னு செனை ஒன்னு பாலாடு. இது பல்லு சைஸ்ல எப்படின்னா பார்த்து வாங்கியிருக்கீங்க?
பல்லு ஒன்று சேர்ந்துட்டு ஒன்று நாலு பல்லு.
ஒன்னு நாலு பல்லு ஒன்னு பல் சேர்ந்துட்டு.
ஒன்று நாலு பல்லு.
நீ எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த பெரிய ஆடுகளை?
ஏழு ரெண்டு ரெண்டு வருஷம் ஓடும்.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆடு தான் செனையா? அந்த சின்ன ஆடு?
ஆ, சின்ன ஆடு செனை.
சின்ன ஆடு செனை, இந்த பெரிய ஆடு செனை இல்ல.
செனை இல்லை.
ரெண்டு ஒரு தாயா ஒரு தாய் பிள்ளைகளா எப்படின்னு?
ரெண்டும் ஒரு தாய் தான்.
ஒரு தாய் பிள்ளை தான். இன்னைக்கு சந்தை வந்து எத்தனை மணிக்கு நீங்க வந்தீங்க? எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் அஞ்சாடு வாங்கலாம் வந்தோம்.
சரிங்க.
இப்போ ரெண்டாடு வாங்கியிருக்கோம்.
ஆ இன்னும் மூணு பார்க்க வேண்டியது இருக்கு.
மூணு பார்க்கணும்.
இன்னும் வாங்கு வாங்கணும். ஏன் நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
வள்ளியூர்.
வள்ளியூர் பக்கத்துல இருந்து வந்துருக்கிறீங்க. சரிங்க. இதுக்கெல்லாம் ஏத்த கிடா வச்சிருக்கிறீங்களா அப்புறம்?
ஆ.
சரிங்க, சூப்பர். அதாவது இன்னைக்கு நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி, கூடவா குறைவா? கூடுதல் தான். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ஆனா மொத்தம் எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் ஆறு வாங்கி வாங்கிப்பா.
சரிங்க, ஆறு ஆடா? ஒன்று ரெண்டு, இது ஒண்ணு.
ஆறு ரெண்டு நாலு ஆடு ரெண்டு குட்டி.
சரிங்க, மொத்தம் நாலு ஆடு ரெண்டு குட்டியா?
ஆமாப்பா.
என்னென்ன விலை வந்துச்சு ஒவ்வொரு ஆடும்? இந்த பெரிய ஆடு என்ன விலை வந்துச்சு மொத்தம்?
ஆ ஆ, மொத்தத்துக்கு எழுபத்தஞ்சு ரூபாப்பா. மொத்தம்
சரிங்க. இந்த பெரிய ஆடு என்ன விலைண்ணே?
இந்த பெரிய ஆடு ரெண்டும் முப்பத்தஞ்சு ரூபாப்பா.
ஆ ஒண்ணு, இது ரெண்டு சேர்த்தா குட்டி உண்டா இதுக்கு?
ரெண்டு ரெண்டும் சேர்த்து. ஆ ஆ குட்டி ஒரு குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டி ஒண்ணுதான் உண்டு.
ஆ கிடா குட்டி. ஆ ரெண்டு ரெண்டுமே கிடா குட்டி.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
ஆ மதுரை ஒத்த கடையிலேருந்து வரேன்ப்பா.
சரிங்க. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு பிளான் பண்ணி வந்தீங்க?
நான் ரெண்டு தான் வாங்கலாம்னு பிளான் பண்ணி வந்தேன்.
சரிங்க. ஆ
அப்போ கொஞ்சம் இருக்கும், நாலா பிடிக்கவும் நாலா வாங்கிட்டேன். ஆறு வாங்கி நாலு ஆறு ஆறு வாங்கிட்டேன்.
கொஞ்சம் மனசுக்கு பிடிச்சோன்னா நாலா கூட ரெண்டா சேர்த்து வாங்கிடுவோம் அப்படின்னு.
ஆறு வாங்கிட்டேன்.
ஆனா என்ன இப்படி இது வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்? ஒரு நாலு ஆடு வளர்த்தா
எனக்கு வந்து பொழுதுபோக்கத்துக்காண்டி வளர்க்குறேன், வளர்க்க வாங்கி வளர்க்குறேன்.
ஒரு பொழுதுபோக்குக்காக இந்த ஆடை வாங்கிடலாம் அப்படின்னு பாத்துட்டீங்க. இப்போ நம்ம எத்தனை ஆடு வளர்க்கலாம்னு எதுவும் பிளான் பண்ணியிருக்கீங்களா?
நான் பிளான் வந்து நிறையா வளர்க்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன்.
சரிங்க. ஆ
நான் டிவிஸில் ஒர்க் பண்ணேன்.
சரிங்க சரிங்க.
நான் ரிட்டையர் ஆகிட்டேன். ரிட்டையர் ஆகிட்டு இந்த இதை பண்ணலாம், அப்படின்ற ஒரு முடிவில் லாபம் கிடைக்கும் பார்த்தேன்.
ஆ இது பண்ணா லாபம் கிடைக்கும் அப்படின்னு இதை பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. சரிங்க. இப்போ இது ரெண்டு, இது வந்து குட்டியோட இருக்கு. இது அப்படி இந்த ஆடு சென்னையா?
ஆ, இது சென்னை.
இது சென்னை தான்.
ஆ, சென்னை.
எல்லாமே நல்லா கலராக பார்த்து வாங்கியாச்சு.
ஆமாம், கடலாக பார்த்தேன்.
இப்போ நீங்களே தனியா வாங்கினீங்களா இல்லை யாரும் உங்களுக்கு ஒரு உதவி எதுவும் செஞ்சாங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, நம்ம எனக்கு நண்பர் வந்து வாங்கி கொடுத்தாங்க.
நண்பர் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ, அனுசரித்து ரேட்டு வாங்கி கொடுத்தாங்க.
அதாவது அனுசரிச்சு ரேட் அனுசரிச்சு வாங்கி கொடுத்துருக்காங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ.
மூலியாடா?
ஆமாம்.
மூலியாடு. இதுல சரிங்க, ரெண்டும் சேர்த்து என்ன விலை வந்துச்சு?
ஆ, கொம்பு
மொத்தம் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
என்ன விலைண்ணே?
அறுபதாயிரம் ரூபா ரெண்டு ஆடு.
ஒரு ஆடு முப்பதாயிரம் ரூபாவா?
ஆ, முப்பதாயிரம் ரூபா.
ஒரு செட்டு.
ஆமாம், ஒரு செட்டு.
இது பல்லு பின்ன இந்த மூலியாட்டுக்கு இந்த குட்டி ரெண்டு கிடா குட்டியா போட்ட குட்டியா?
நான் ஆறு வல்லு. ரெண்டு கடா குட்டி.
ஒரு மூலி குட்டி போட்டுட்டு ரெண்டு கிடா குட்டி தான்.
ரெண்டுமே கடா குட்டி.
இது இதுக்கு ரெண்டுண்ணே?
அது ரெண்டு, ஒரு கடா குட்டி ஒரு பொட்டா குட்டி.
கிடா குட்டி.
ஆமாம்.
எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
நான் ஒரு அஞ்சு ஆடு வாங்கணும் வந்தேன்.
சரிங்க, இப்ப எத்தனை வாங்கி? ரெண்டு தான் வாங்கி, ரெண்டு தான் அமைஞ்சது.
ரெண்டு ரெண்டு ஆடு வாங்கியிருக்கேன். அமைஞ்சது
அதாவது ஒரு செட்டு முப்பதாயிரம் ரூபாய் வந்துருச்சா?
முப்பதாயிரம் ரூபா.
என்ன விலை சொன்னாங்க முத?
முப்பத்தையாயிரம் சொன்னாங்க.
சரிங்க, எவ்வளவு? ஐயாயிரம் ரூபாய் குறைச்சிக்கிய.
ஆமாம், ஐயாயிரம் குறைஞ்சிருக்கோம்.
ஒரு செட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் குறைச்சிக்க, பரவாயில்ல. அதாவது பல் செட்டு எப்படின்னா இருக்கு?
பல்லு கிட்ட ஆறு பல்லு இருக்கு.
சரிங்க, பல்லு இது ஆறு பல்லு, அது அதுவும் ஆறு ஆறு பல்லு தான்.
ஆறு பல்லு. ரெண்டுக்குமே ஆறு ஆறு பல்லு.
அது கொஞ்சம் வயசான ஆடு மாதிரி இருக்கு, ஏழு ஆடு மாதிரி இருக்கு.
இல்லை, அது வளர்ப்பு இல்லாமல் இருக்கு.
வளர்ப்பு இல்லாம இருக்கு.
ஆ, நான் கை வளர்ப்பு.
நீங்க மேய்ச்சல் முறையில கையேற வச்சு வளர்ப்பீங்க? கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு.
கை வளர்ப்புனா என்னென்ன தீவனம் வைக்கிறது?
அகத்தி குலை, இப்போ புண்ணாக்கு, கோயம்புத்தோடு, வேப்ப குலை இது போடுவோம்.
சரிங்க. ஆ சரிங்க. ஆ ஆ இதெல்லாம் வச்சா குட்டி நல்லா ஆடு நல்லது.
அது நல்லா கொஞ்சம்
சரி சரி. பால் இருந்தா போதும் குட்டி நல்லா.
போதும்.
சரி, இதுல லாபம் எடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு லாபம்?
நாங்கள் பெரிய போட்டு வாங்கியிருக்கோம். காசு வாங்க பார்க்கல. ஆடு பெரிய போட்டு வாங்கியிருக்கோம்.
ஆடு பெரிய விட்டு வாங்கி.
பெரிய போட்டு வாங்கியிருக்கோம்.
சரிங்க சரி, ரொம்ப சந்தோஷம். எத்தனை குட்டிகள், எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
இது நாலு குட்டி தனியாக வாங்கியிருக்கு.
சரிங்க, இது நாலு குட்டிகள்.
ஆமாம்,
சரி, இது ஒரு ஆடு ஒரு குட்டியா ரெண்டு குட்டியோட இருக்கா?
இது ரெண்டு ரெண்டு குட்டி ஒரு ஆடு வாங்கியிருக்கு.
சரிங்க, ரெண்டு சேர்த்து என்ன விலை வந்துச்சு?
இது ரெண்டும் சேர்த்து இருபத்தி எட்டாயிரம் வருது.
இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. இது பல்லு பாத்தீங்களா?
ஆ, பல் நல்லா தான் இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு.
ஆமாம்,
இது எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? இந்த ஆட்டை பெரிய ஆட்டை
ஒரு மூணு வருஷம் வளர்த்துக்கலாம் சொல்கிறாங்க.
அஞ்சு வருஷம் வளர்த்துக்கலாம் சொல்லியிருக்காங்க.
ஆ.
எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கு?
ரெண்டு வாங்கணும்னு வச்சா ரெண்டு வாங்கிட்டோம்.
ரெண்டு மனசுக்கு பிடிச்சமா வாங்கியாச்சு.
முடிச்ச மாட்டேன்.
ரெண்டு தங்க குட்டி மாதிரி இருக்கு. என்ன விலை வந்துச்சுங்க?
இதுங்களா சொல்லுங்க.
பதினோரு ரூபா அஞ்சு பதினோரு சொன்னாங்க.
பதினோரு ரூபா வந்துருக்கு ஜோடி.
பதினோரு ஜோடி. ரெண்டு கிடா குட்டி போட்ட குட்டியா?
என்ன கெடா கட்டி.
கிடா குட்டியா போட்ட குட்டியா? கிடா கிடா குட்டி.
ம்,
ஆனா இதுக்கு எதுவும் பால் கொடுக்க வேண்டியிருக்குமா?
பால் கொடுக்க வேண்டியதா இருக்கு.
பால் கொடுக்க தேவைப்படாது. இறை கட்டணுமா அப்படின்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அது?
இறா கடிக்கும். மூணு மாசம் குட்டி.
மூணு மாசம் தான். மூணு மாசம் குட்டி பதினோராயிரம் ரூபாய் வந்து.
பதினோரு ரூபா.
சரிங்க, இது இறை கட்டணும்னா எப்படின்னா இறை கலக்கணுமா? என்னென்ன தீவனம் வைக்க வேண்டியது இருக்கும்? பொடிசா அந்த மாதிரி இருக்கு.
இது அகத்தி கொலை, அருகம்புல் இதெல்லாம் கொடுக்குறாங்க.
சரிங்க. ஆ இந்த மாதிரி வச்சா நல்ல லாபம் கிடைக்கும்.
ஆ நல்லா
அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் ரேட்டு கூட தான் இருக்குது.
ரேட்டு கூட தான். அதாவது ஒரு கரும்பட்டு ஒரு செம்பட்டு.
ஆமாம், மதுரை மதுரை.
நமக்கு எந்த ஊருக்குள்ள இருந்து வாங்க?
மதுரையிலேருந்து வந்து
ம், வண்டியிலே வந்தாச்சு.
வண்டியில இருந்துச்சா? ரெண்டு குட்டி தான் பிளானு.
ரெண்டு குட்டி தான்.
அண்ணனுக்கு ஒண்ணு, உங்களுக்கு ஒண்ணு, உங்களுக்கு ஒண்ணு.
ஆமாம் ஆமாம்,
சரிங்க சரிங்க. ஆனா தனியா கட்டி போட்டு வளர்த்தலாமா குட்டிகளை?
வளர்க்கலாம்.
வளர்த்தலாம்.
ஆ ஆ சரி.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. கேட்டு இருக்கிறீங்க.
தம்பி மூவாயிரத்தி ஐநூறுவா சொல்லிட்டு இருக்கேன்.
சரிங்க, என்னெல்லாம் கொடுப்பீங்க?
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கேட்காங்க.
சரிங்க, கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
உருவக்குட்டி.
புருவ குட்டி தான்.
ஆமாம்,
இப்போ பால் கொடுக்கணுமா இல்ல கொலை கடிக்குமா?
இல்லை கொலை கடிக்கும்.
கொலை கடிக்கிற குட்டி தான்.
ஆ இல்லை தம்பி, இல்லை தம்பி, இது ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் குட்டியாக இருக்கும்.
பால் கொடுக்க வேண்டிய தேவைப்படாது. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கு இப்ப? சரி, ஆனா ஃபைனல் ரேட் என்ன விலைன்னா என்ன ரேட்?
மூணு ரூபான்னு கொடுத்துருவேன்.
மூவாயிரம் ரூபா.
ஆமாம், இல்லை வேண்டாம் வேண்டாம்.
அது குறைஞ்சு கிடையாது. ஆனா பால் கொடுக்க வேண்டாம். நல்லா ஒரு மயிலம்பாடி குட்டியா?
ஆமாம், மயிலம்பாடி.
எப்பவும் கொடியாடு தானே கொண்டு போய் நீங்க செம்பரி கொண்டு வந்துட்டிய?
இன்னைக்கு மயிலம்பாடி நம்ம ஒரு ஆள் தெரிஞ்ச ஆள்கிட்ட வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்க, வாங்கி கொண்டு வந்துட்டிய.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சந்தை நிலவரம் இன்னைக்கு சுமாராக தான் தம்பி, சுமாராக அப்புறம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? சுமாரா தான் இருக்கு. அது விற்பனை சுமாரா இருக்கு.
ஆமாம், விற்பனை சுமார்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். ம்.